அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ என்ன பாடம் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற செய்தியை நம்ம படிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ 28வது பாடத்தை படிக்கிறோம். 28வது பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொறுப்பாசிரியர் கவனத்திற்கு. 28வது பாடம் பொறுப்பாசிரியர் கவனத்திற்கு. இளங்கதிர் 2005 ஒரு பேட்டி கொடுக்குறார். 2005 பேட்டி கொடுக்குறார். என்னுடைய சில சிந்தனைகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உலக மனித சமுதாயமாகிய நாம் மொழியால், மதத்தினால், அரசியல் எண்ணிக்கையால் பிரிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இயற்கை பிரிவு அல்ல. அது எப்படி ஏற்படுறது என்று ஆராய்வதே நோக்கம் அல்ல. எப்படி நாம் பிரிஞ்சு போயிட்டோம்? அதாவது உலக மனித சமுதாயமாக நாம் மொழியால், மதத்தினால், அரசியல் எல்லைகளால் பிரிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் பிரிக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை ஆராய்ச்சி பண்ண நம்ம வேலை இல்லை. மொழி பிரிவு இதை சரிப்படுத்துவது எப்படி? உலகின் முதல் மொழி தமிழ் மொழி. இது யாரும் மறுக்க இயலாத உண்மை. இதன் இனிமையால் ஆயிரக்கணக்கான வருடங்களாக வாழ்ந்து வருகிறது. இதன் இனிமையால் ஆயிரக்கணக்கான வருடங்களாக இது வாழ்ந்து வருகிறது. எடுத்துக்காட்டாக இனிமையை பல ஆயிரம் வருடங்களாக வாழ்ந்து வருகிறது. இயற்கையான உண்டான இதில் சில குறைபாடுகள் இருந்தன. எடுத்துக்காட்டாக சில பாடுகள் இருந்தன, இப்போ அது இல்லை. எடுத்துக்காட்டிற்கு குரங்கு என்ற சொல்லில் முதல் கூவிற்கும் இரண்டாவது கூவிற்கும் உச்சரிப்பு வித்தியாசம் உண்டு. இது எழுத்தில் காட்டப்படவில்லை. முதல் கூவுக்கும் ரெண்டாவது கூவுக்கும் எழுத்தில் காட்டப்படவில்லை. ஆனால் இந்த மூக்குழியில் காட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் விஷயமே. அப்போ எழுத்தில் காட்டப்படவில்லை அப்படின்னாவே கொஞ்சம் லேசான அதில் குறைபாடு இருக்கிறது என்று தான் பொருள். இயற்கையாகவே எல்லா மொழிகளுக்கும் 99 விழுக்காடு தூய்மையாக இருக்கும். 2 விழுக்காடு அது குறைபாடு உள்ளதாக இருக்கும். இது வந்து பரிணாம அடிப்படை. புரியுதா? பரிணாமத்தை புரிந்து கொண்டால்தான் நாம் அதை முன்னேற முடியும். நமக்கு 99 விழுக்காடு சுத்தமாக இருந்தாலே அதுதான் வந்து பயன்பாட்டுக்கு வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நாம் சிறு குறைபாடை பற்றி கவலைப்படக்கூடாது. நமக்கு இலக்கண சிறப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அடிப்படை. சரியா? இந்த குறைபாடு தமிழிலிருந்து உண்டாகிய மொழியான சமஸ்கிருதத்தில் பொருள் சரியாக செய்யப்பட்டது, சரிப்படுத்தப்பட்டது. இன்றைய தேதியில் பிரெஞ்சு மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க இவை இடைமொழியாக பயன்படுத்தப்படுகிறது. சமஸ்கிருத மொழி கணின மொழி யால் உபயோகப்படுத்தப்படுகிறது. சமஸ்கிருதம் கணினியால் உபயோகப்படுத்தப்படுகிறது என்று படித்திருக்கிறேன். இப்போ ஆங்கிலத்தில் இந்த பிரெஞ்சுக்கு மொழிபெயர்க்கிறதுக்கு இந்த கம்ப்யூட்டர் பயன்படுத்தி இந்த சமஸ்கிருத மொழி மொழிபெயர்க்க பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே உலக மாணவர்களின் படிப்பு சுமையை குறைக்க உலகத்தின் முதல் மொழியாக தமிழ் பேசும் மொழியாகவும் சமஸ்கிருதம் கணினி மொழியாகவும் மாற வேண்டும். சமஸ்கிருதம் கணினி மொழியாகவும் மாற வேண்டும். இடையில் வந்த மீதமுள்ள எல்லா மொழிகளும் ஆங்கிலம் உட்பட மறைய வேண்டும். எல்லாம் மறைஞ்சு போயிடும். அப்போ தமிழ் வந்து என்ன மொழியாகணும்? தமிழ் வந்து பேசும் மொழியாகவும் சமஸ்கிருதம் கணினி மொழியாக இருந்தால் போதுமானது. அவ்வளவுதான். இன்றைக்கெல்லாம் வந்தாச்சு. இன்றைக்கி வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் வந்துச்சுன்னா எல்லாமே மாறிடும். ஆக நான் வந்து யோசிக்க வேண்டிய, இப்போ தமிழ் மொழி ஒன்று இருந்தால் போதும், நம்ம வந்து இந்த சயின்ஸை வந்து எல்லா மொழியிலும் மொழிபெயர்த்து கொடுத்துடலாம். சரியா?
சரி, மதப்பிரிவு மனிதனின் மதத்தை பற்றிய அறநூல்கள் பிரஸ்தானத்திரயம் முக்கியமான 3 என்று கூறப்படும் பிரம்ம சூத்திரம், உபநிஷத்துகள், பகவத்கீதை ஆகியவையாகும். இதில் பிரம்மசூத்திரத்தில் கூறப்பட்ட அத்வைதம் ஆதிசங்கராலும் சித்தர்களாலும் உண்மை என்று போற்றப்பட்டதாகும். டார்வின் பரிணாம சித்தாந்தம் அடிப்படையாக கொண்ட மேற்கூடிய மதம் விஞ்ஞான பூர்வமானது. இது ஆதி மதம். இப்போதுதான் இந்து மதத்தின் ஆணிவேர். இதுதான் இந்து மதத்தின் ஆணிவேர். உலகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டிய இந்த மதத்தினால் மீதி எல்லா மதங்களும் மறைந்துவிடும். தற்சமயம் மற்ற மதங்கள் ஸ்பிரிட் பேஸ்டு என்ற முறையில் வாழ்ந்து வருகின்றன. ஆனால் நிலைக்க முடியாது. எல்லாமே ஸ்பிரிட் நம்பிக்கை தான். ஆனால் இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் வர முடியும். ஆக மேற்கத்திய மதங்கள் அத்தனையுமே ஸ்பிரிட் பேஸ்டு தான். அதை எந்த மதம் உங்களுக்கே தெரியும். அரசியல் பிரிவு குருகுல கல்வி முறையும் குடபோல அரசியல் முறையும் உலகம் முழுவதும் ஏற்பட வேண்டும் என்று என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். சில சீன வெடி அணுகுண்டு முதல் சீன வெடியிலிருந்து அணுகுண்டு வரை எல்லா வெடிகளும் உற்பத்தியாகும் இடத்திலேயே தடை செய்யப்பட வேண்டும். சுரங்க வேலைகளுக்காக சில வெடிகளை அரசாங்கம் சொந்த மேற்பார்வையில் செய்து கொள்ளலாம். தீவிரவாதம் ஒழியும். எல்லா நாடுகளும் மாநில அதிகாரத்தை மட்டுமே பெற்றிருக்கும். உலகப்பற்றுள்ள ஆசிரியர்களால் வழிநடத்தப்படும். மாணவர்களுக்கான ஆரம்ப படிப்புக்கு பின் மேல் படிப்பு 3 படிப்புகளில் நடக்கும். உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை, கிராவிட்டி வீல்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு அது. அப்புறம் க்ளோசர் சர்க்யூட் வாட்டர் இன்ஜின், இதில் தண்ணீரை ரெண்டாக பிரிக்கிறது. இப்போ தான் வந்து நான் ஒன்று ஒரு டிசைன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன் இவருடைய கருத்தை அடிப்படை கொண்டு. அந்த கிராவிட்டி வீலும் அப்புறம் வந்து இந்த சிசிடபிள்யூ இன்ஜின் ரெண்டுக்கும் சேர்ந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ண நான் கண்டுபிடிச்சிருக்கேன். Self ionisation and self dissociation. அதுக்கு வந்து தன்மின்குன்னு பேர் வச்சுருக்கேன். அதுக்கு ஆங்கிலத்தில் ஆட்டோ எனர்ஜி, தானாகவே மின்சாரத்தை தந்துடும். எரிபொருள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான் எரிபொருளாக வரப்போகுது. இப்போ அதுக்கான வேலையை தொடங்கி நடத்திட்டு இருக்கிறோம். பேசிக்கு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இதில் இரண்டாவது மூன்றாவது என்று குறிப்பிடப்பட்டவை நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள். மனித இனம் பெருகி பிற கோள்களிலும் விண்வெளியிலும் வாழ தேவையானவை. இதில் இரண்டாவது இப்போது கோவையில் 3 பொறியியல் கல்லூரிகளில் கவனத்தில் உள்ளது. மூன்றாவது என் புத்தகம் 5வது பதிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுதான் வந்து இந்த 26 பொறுப்பாசிரியர் அவர்கள் கவனத்திற்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டுபிடிப்பு வெளி சொல்கிறாரு. இப்போ நாம் இதை வந்து ஆதிசங்கரர் மற்ற எல்லாம் சொல்லியாச்சு. அப்போ இதுதான் 26வது பாடம். இந்த 26 பாடத்தில் கண்டுபிடிப்பதை சொல்லிட்டாரு. இப்போ 26வது பாடம் நிறைவு பெற்றது. இதுதான் மதப்பிரிவு, அப்புறம் வந்து அரசியல் பிரிவு, இதெல்லாம் நமக்கு போகணும். மொழிப்பிரிவு வந்து நமக்கு தமிழ் வந்து அந்த குறைபாடு இருந்தது. அந்த முதல் கூவுக்கும் கடைசி குரங்குனா முதல் கூ, இன்னொரு கூ வரல குரங்கு, அதற்கு இதுக்கும் கடைசி இதுக்கும் இந்த எழுத்தில் காட்டப்படவில்லை. எழுத்தில் சவுண்டெல்லாம் சொல்லுவோம், சங்கு, மங்கு, அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ குரங்குன்னு சொல்கிறான். முதல் கூ வந்து கூன்னு சொல்லிட்டு ரெண்டாவது கடைசியில் வர கூ வந்து மூக்கொலி வச்சு சொல்லுவோம். அப்போ எழுத்தில் காட்டப்படாமல் ஓசையில் தான், பழக்கத்தில் தான் வருது. ஆனால் சமஸ்கிருதம் வந்து தமிழிலிருந்து தோன்றியது. ஆக அது கணினி மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக முதல் மொழி பேசும் மொழியாக இருக்க வேண்டும்ங்கிறாரு.
அதான் பல ஆண்டாக வாழ்ந்துட்டு வருது, யாரும் மறுக்க முடியாது.
எல்லா மொழியும் மறைஞ்சு போகும். அப்போ கணிப்பொறி மொழியாக தமிழை வச்சுட்டு அந்த வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனால் இன்றைக்கி மாடர்ன் டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. அதனால தமிழில் பேசுனீங்கன்னா தமிழ் இருக்கிற அறிவியலை அப்படியே பேசினோம்னா எந்த மொழியிலும் கொடுத்துட்டு போயிடலாம். அது உடனே மொழிபெயர்த்து கொடுத்துருது. அதுக்கு வந்து 0 1ங்கிற தத்துவம் இருந்தால் போதுமானது. புரியுதுங்களா? வேணா அந்த சப்தங்களுக்கு ஓசைகளுக்காக இந்த ஷா ஷா கஹா அப்படின்னு சொல்கிறோம்ல, மும்தாஜ், ஷாஜகான், தாஜ்மஹால் சொல்லுகின்ற போது அந்த இஜிக்காக வந்து நம்ம அந்த சொல்ல நம்ம கூடுதலாக நான் அந்த செல்லை படிச்சுக்கலாம். இப்போ நம்ம அதான் கம்ப்யூட்டரில் வச்சுருக்கிறோம். கம்ப்யூட்டரில் தமிழ் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாஜஹாலாம் இல்லாமல் இருக்காது. புரியுதுங்களா? அதெல்லாம் தேவைதான். அந்த சப்தத்தை குறிப்பேற்க தவிர இலக்கண சிறப்பு எந்த வகையிலும் குறையவே முடியாது. ஷாஜகான்னு சொல்கிறனால ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார் என்று சொன்னால் அது இலக்கண சிறப்பு குறையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். தாஜ்மஹால் ஷாஜகான் நமக்கு அது பிரச்சனையே இல்லை. அந்த கட்டினார், என்ன கட்டினார், ஷாஜகான் என்ன கட்டினார், தாஜ்மஹாலை கட்டினார் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். மும்தாஜ் என்ன, மும்தாஜ் யாருடைய கணவர், மும்தாஜ் வந்து ஷாஜகானுடைய அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ அந்த மும்தாஜ் ஷாஜகான்கிற அந்த சவுண்டு நமக்கு பிரச்சனையா இல்லை. அவங்க என்ன பண்ணினாங்கிறத இலக்கண சிறப்பு. அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர, நாம் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான சொற்களை உடையதாக மாற்ற வேண்டும். ஆங்கிலம் எப்படி கோடிக்கணக்கான சொற்களை உள்வாங்கிறது, அதே மாதிரி தமிழும் கோடிக்கணக்கான சொற்கள் இருக்கிறது என்று வெளிநாட்டவர்கள் சொல்ல வேண்டும். அதான் நம்ம விஷயமே. இப்போ 28 முடிஞ்சுது.